Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் மகாபெரியவா ராம நாமம் ஏன் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? ஒரு நாள் ரொம்ப ஒரு விசேஷமான நாள் மடத்தில். அன்னைக்கு மகாபெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய கூட்டம் வருது. எல்லாரும் வந்து பூஜை முடிச்சுட்டு வரட்டும் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்காங்க. அதில் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா முண்டி அடிச்சுக்கிட்டு எல்லாரையும் தள்ளி விட்டுக்கிட்டு போகிறாரு. அதில் ஒரு சிலர் வந்து வழி விட்டுடுறாங்க, ஒரு சிலர் வந்து நானும் ஒன்றை மாதிரி தானே நிற்கிறேன், நான் ஏன் வழி விடணுன்ட்டு சண்டை சண்டையாயிடுது. அது கொஞ்சம் கை கலப்பாகி சத்தம் ரொம்ப அதிகமாகவே பெரியவாவுக்கு அந்த சத்தம் கேட்குது. உடனே பெரியவா வந்து கேட்குறாங்க அந்த அணுக்கு தொண்டர்களை கூப்பிட்டு, என்ன அங்கே பிரச்சனை, ஒருத்தர் மட்டும் ரொம்ப முண்டி அடிச்சுக்கிட்டு வரார் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூஜையை முடிச்சுட்டு அங்கே வந்து உட்காடுறாங்க. வந்து உட்கார்ந்த உடனே அவர் அவர் ஓடி வரார். அவர் ஓடி வந்தோடனே ஒரு நிமிஷம் அப்படி கையை காமிக்கிறாங்க, இரு அப்படின்னு. அங்கே போய் உட்காந்து ஒரு இடத்த காமிச்சு சொல்கிறாங்க, அங்கே போய் உட்காந்து ராமநாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இரு, ராமா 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 ராமான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு கோவம், நம்ம வந்து நம்ம பிரச்சனையை ஆரம்பிக்கணும்னு வர்றோம், பெரியவா எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. சரின்னு போய் அங்கே உட்காந்துடுறாரு. அது வரிசையாக எல்லாரையும் பார்த்துட்டு இவர் எங்கே நிற்கணுமோ அந்த இடம் வரும்போது அவரை கூப்பிடுறாரு. வந் பெரியவா கிட்ட வராரு. அவர் வந்த உடனே ராமநாமம் சொன்னியோ? சொன்னேன் பெரியவா. சரி சொல்லு இப்போ அப்படிங்கிறார். எனக்கு எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, வேலைக்கு போனாலும் பிரச்சனை, வீட்லேயும் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எல்லா இடத்துலையுமே எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது, நான் எதையுமே வந்து யோசி யோசித்து செய்யவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதை அவர் கொட்டுறாரு. உடனே பெரியவா என்ன சொல்கிறார், இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்த? ராமா ராமா ராமான்னு சொன்னேன், அதையே தினமும் அரை மணி நேரம் சொல்லு, உன் பிரச்சனை காணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறார். உடனே அவர் நம்ம மகான் கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறது கூட இல்லாமல் அவர் திருப்பி கேட்குறார், ராமநாமத்தை சொன்னால் என் பிரச்சனை எப்படி பெரியவா சரியாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பெரியவா சிரிச்சுக்கிட்டே பொறுமையாக, ராமநாமம் நீ சொல்ல சொல்ல அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கே தெரியாமல் யாரோ ஒருத்தர் வருவாங்க. யார் வருவா? ஆஞ்சநேயர் வருவார். சரி, ஆஞ்சநேயர் வருவார். ஆஞ்சநேயர் யாருனுடைய அம்சம்? சிவனின் அம்சம். சரி, சிவன். அப்புறம் ஆஞ்சநேயர் வந்துடுறாரு, சிவன் வந்துடுறாங்களா? சரி, இப்போ சிவன் வந்துட்டா அம்பாள் தனியாக இருப்பாங்களா? அம்பாள் ஓடி வந்துடுவாங்க. அம்பாள் வந்துட்டா பிள்ளைகள் தனியாக இருப்பாங்களா? பிள்ளைகள் ஓடி வந்துட்டாங்க. அப்போது சிவனுடைய குடும்பமே உன் வீட்டுக்கு வந்துடுது. சிவனுடைய குடும்பம் அங்கே வந்துருச்சுன்னா அது மங்களகரமாக இருக்கும் வீடு. அப்போது மகாலட்சுமி அங்கே வந்துடுவாங்க. மகாலட்சுமி வந்துட்டா மகாவிஷ்ணு இருப்பாரா? மகாவிஷ்ணு வந்துடுவார். அப்போ நீ ஒரே ஒரு ராம நாமத்தை தினமும் அரை மணி நேரம் சொல்ல சொல்ல உன் வீட்டுக்கு எல்லா தெய்வங்களுமே வந்துடுவாங்க. அப்புறம் உன் வீட்டில் என்ன குறை? சுபிக்ஷமாக இருக்க போகிற. ரா அப்படிங்கிறது ராமனையும் மா அப்படிங்கிறது சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது. அதனால நீ ராமா ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இது மகா பெரியவா சொன்ன விளக்கம். இது மட்டும் இல்லாமல் இந்த கடவுளுடைய நாமம் வந்து அப்படி சக்தி வாய்ந்தது. கடவுளை விட சக்தி வாய்ந்தது கடவுளின் நாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம எப்பயுமே ஏதாவது ஒரு கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கே தெரியாமல் நமக்கு சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். எதையுமே எதிர்கொள்ள முடியும். பிரச்சனைகள் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். இதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப எளிமையான வழி செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், இல்லை ம மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.